ஓ வளர்ச்சியில குண்டுடா.
அட்ட பூச்சிடா தொட்டா போச்சுடா, ஆண்ட்ராய்டும் ஐபோனும் இப்ப உனக்கேண்டா. கொட்டும் குளவிடா பட்டா போச்சுடா, வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் இப்ப உனக்கேண்டா. கழுதை மாடு குதிரைய காலம் தள்ளிய மனிதனை விமானத்தில் அமர்த்திய இருவர் கதை தெரியுமா?
இருட்டு உலகை கருத்து உலகை மாற்றி காட்டிய மனித பிரம்மாக்கள் அந்த கதை தெரியுமா?
பல கோடி உயிர் காக்கும் இன்சுலினும் பென்சிலின் கண்டுபிடித்து சாதித்த இரண்டாம் கடவுள்கள் இந்த கதை தெரியுமா?
நண்பர்களின் கூட்டம் நாள்தோறும் ஆட்டம், ஆடம்பர நாட்டம், நடத்தையிலே மாற்றம், ஊரே பேசும் கதை தெரியுமா?
அட்ட பூச்சிடா தொட்டா போச்சுடா, ஆண்ட்ராய்டும் ஐபோனும் இப்ப உனக்கேண்டா. கொட்டும் கூளவிடா பட்டா போச்சுடா, வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் இப்ப உனக்கேண்டா.
இல்லாமல் மில்டன் கவி பாடினார், காதில்லாமல் எடிசன் ஒளியேற்றினார், இல்லாமல் ஏகலைவன் வில்லேந்தினார், இதை வென்று நீதான் செல்லேந்தினார்.
8 வயதில் ராமானுஜன் என்னை ஆய்ந்தான், 10 வயதில் பாரதி தன்னை ஆய்ந்தான், 15இல் சிறுவன் கலாம் விண்ணை ஆய்ந்தான். இந்த வயதில் நீ இங்கு என்ன செய்தாய்? இந்த வயதில் நீ இங்கு என்ன செய்தாய்?
அம்மாவின் உடல்நிலையை அப்பாவின் பழநிலையை கேட்டதுண்டா? தம்பி அப்பாவின் செலவுகளை உணர்ந்ததுண்டா? தம்பி உன்மேல் வைத்த நம்பிக்கை இன்னும் உண்டா? தம்பி உன்மேல் வைத்த நம்பிக்கை இன்னும் உண்டா?
அட்ட பூச்சிடா தொட்டா போச்சுடா, ஆண்ட்ராய்டும் ஐபோனும் இப்ப உனக்கேண்டா. கொட்டும் குளவிடா பட்டா போச்சுடா, வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் இப்ப உனக்கேண்டா.
யார் கொடி அசைத்து எங்கே தொடங்குது, எங்கே முடியுது? எறும்பின் ஊர்வலம் என்றேனும் தேடியதுண்டா?
சிறிய பூனை அசைவம் பெரிய யானை செய்வான், சிறு கொடியில் சுரைக்க பெருமரத்தில் அத்திக்க. இது என்னடா படைப்பு, நீ அடைந்ததுண்டா திகைப்பு.
பயிருக்கு புல்யமன், புல்லுக்கு மான்யமன், மானுக்கு புல்யமன், புலிக்கு யாரியமன், தக்கன பிழைத்து வாழும் தத்துவத்தை தெரிந்ததுண்டா?
பல நூலை வாசி பல திசையில் யோசி, படிப்பையே சுவாசி பறந்து வரும் ஆசி. படிப்பையே சுவாசி பறந்து வரும் ஆசி.
அட்ட பூச்சிடா தொட்டா போச்சுடா, ஆண்ட்ராய்டும் ஐபோனும் இப்ப உனக்கேண்டா. கொட்டும் குளவிடா பட்டா போச்சுடா, வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் இப்ப உனக்கேண்டா.
வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் இப்ப உனக்கேண்டா. வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் இப்ப உனக்கேண்டா.